படம் பிடிக்கும்.
ஒரு நாயை வச்சு ஃபுல்லா எடுத்திருக்காங்க. அது பார்க்கும்போது நமக்கு
போர் அடிக்கல, போர் அடிக்கல, நிஜமாவே போர் அடிக்கல. ரொம்ப நல்லா இருக்கு. அது அது மேல அதாவது இனிமே எல்லாருமே ஒரு நாய் வளர்க்கலான்ற தோணல் ஏற்படுத்துற அளவுக்கு இருக்கு.
சூப்பரா பண்ணிருக்காங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப நன்றி.
நாயை வந்து இந்த படத்துல இருந்து எல்லா பேரும் பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அனிமலுக்கு வந்து
நாய் வர காட்சி
ஆ, இருக்கு. நல்லா இருக்குது. ஹீரோ நல்லா இருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம். எந்த போயாது நல்லா இருக்குது. எல்லாருமே எல்லாம் சூப்பர். Thank you.
நல்லா சீரியஸாக தான் போயிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஒரு படமே. நல்லா பார்க்க நல்லா இருந்துச்சு.
நிறைய பேர் புதுசா நடிச்சிருக்காங்க, ஏதாவது ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆ, நல்லா ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக போகாமல் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
படத்துல இதெல்லாம் ஸ்பெஷல்லாம் எது ப்ரோ?
நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு bro. எது
மேன் வர்சஸ் டாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
நாயை தான் அதிகமாக மையப்படுத்தி காமிச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, அது வந்து ஒரு ஒரு பொண்ணு அவங்க பொண்ணுக்காக அது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்க்காம ஒரு டாகி பற்றியும் அதை பற்றி கதை ஃபுல்லாக போகுது. இன்னொன்று மனுஷங்களை பற்றி அது மாதிரி போகுது. நல்லா தான் இருக்கு படம், நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
ஓவராலா படம் ஒர்த்தா?
ம், ஒருத்தர் தான் ப்ரோ, பார்க்கலாம்.
படத்துல என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ஆஹ் எல்லாரோட கேரக்டரும் வந்து நல்லா காட்டியிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஃபீலிங்ஸ் அது எல்லாமே ஸ்டோரி லைன் எல்லாமே நல்லா இருந்தது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
டாக் டாக் அப்படிங்கிற மாதிரி காட்டிருக்காங்க.
ஆ ஒவ்வொரு வந்து அந்த டாகோட ஒரு வந்து சீன்ல இருக்கும் போது அந்த லவ் அஃபெக்ஷன் தெரிஞ்சிச்சு நல்லா.
அவங்க ஃபீலிங்ஸ்ல எப்படி இருக்கு?
அவருக்கு வந்து அந்த டாகை எவ்வளவு பிடிச்சிருக்கு, அவரோட ஃபேமிலி மாதிரி பாக்குறாரு. எல்லா எமோஷன்ஸ்
மியூசிக்லாம் எப்படி பண்ணிருக்காரு?
எல்லா சீனுக்குமே லைவ் அதுக்கேத்த போட்டிருந்தாங்க. என்கேஜிங்கா இருந்தது கூட சீன் நல்லா இருந்தது.
போகுதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. Thank you, thank you.
பாட்டு இதெல்லாம் நல்லா.
கருப்பு நல்லா பண்ணியிருந்தாரு. ஹீரோவுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அண்ட் அம்மா கேரக்டர் அன்எக்ஸ்பெக்டடா இருந்தா அவங்களோட நல்லா இருக்கு, நல்லா இருந்தது. மியூசிக் ரொம்பவே சோல்ஃபுல்லா இருந்தது. நல்லா இருந்தது. ரெண்டு பேருமே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ரெண்டு பேருக்குமே வலிக்குங்கிறத ரொம்ப அழகா டேரக்டர் வந்து மூவ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. கைண்ட் ஆஃப் மாரல் வேல்யூ வந்து குழந்தைங்களுக்கு டீச் பண்ற மாதிரியான, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி அடல்ட்ஸ்க்கும் இந்த மூவி வந்து நல்லா கனெக்ட் ஆகும். நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பரா பண்ணி, ஹீரோ மட்டும் இல்ல, கூட இருந்த எல்லா ஆக்டர்ஸுமே வந்துட்டு ரொம்ப இயல்பா அவங்களோட ஆக்டிங்கை கொடுத்திருந்தாங்க. முக்கியமா அம்மா கேரக்டர் அன்எக்ஸ்பெக்டடா அவங்களோடது ரொம்ப நல்லா இருந்தது.
அது படம் வந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு.
நாய் எப்படி நடிச்சிருக்கு?
அது ரொம்ப இயல்பா அழகா எல்லாரும் கூடவும் சேர்ந்து சூப்பரா கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஹோல்சமா இருந்தது மூவி.
மியூசிக்லாம் அதுக்கு ஏத்த படத்துக்கு ஏத்த
மியூசிக் தாங்க இன்னும் ஸ்கோர் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருந்தது.
படத்துல லேக் அந்த மாதிரி
கொஞ்சம் டெக்னிக்கல் டீம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. மத்தபடி எல்லாமே ஓகே தான். Okay, thank you.
படம் எப்படிங்க இருக்கு? ரெண்டே வார்த்தை.
டயர்டாச்சு ப்ரோ, எல்லாருக்கும் ஒரே இதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது.
என்ன பிடிச்சிருக்கு, என்ன சொல்ல வந்திருக்காங்க?
எல்லா உயிரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணுங்கிறது தான் சொல்ல வந்திருக்காங்க. ஆஹ் அந்த டாகை வந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் தான் வச்சு கொடுத்துருக்காங்க, நமக்கு மிட்டா வச்சு கொடுத்துருக்காங்க. மூவி ரொம்ப நல்லா இருந்தது.
மியூசிக் வைஸ் எப்படி?
செம்மையா ஸ்கோர் பண்ணிருக்காங்க மியூசிக். கண்டிப்பா இந்த சாங் இந்த சாங் ஒரு பர்டிகுலரா ஒரு ரெண்டு சாங் இருக்கு, அது கண்டிப்பா ரீச் ஆகும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க நடிச்சவங்க டேரக்டர் எல்லாருமே புது முகம் தான், எப்படி இருக்கு?
எல்லா டேரக்டர் ஆல்ரெடி ரெண்டு மூவி பண்ணிட்டாரு. பட் ஆக்டர்ஸ்ல நிறைய பேர் வந்துட்டு புது முகங்கள், ரொம்ப இயல்பா பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு.
கருத்தை என்னதான் சொல்ல வந்திருக்காங்க?
அதுதான் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும். எல்லா நாயா இருந்தாலும் சரி மனுஷனா இருந்தாலும் சரி எல்லாருமே ஈக்குவல், ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. மாரல் வேல்யூவா கொடுத்துருக்காங்க.
கரெக்டா இருக்கு.
ரொம்பவே கனெக்ட் ஆயிருக்கு. அது டாக் லவர்ஸ்க்கு ரொம்பவே கனெக்ட் ஆயிருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
அன்எக்ஸ்பெக்டட், ரொம்ப நல்லா இருக்கு.